Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நான்காம் சங்கீதம் மூன்றாவது வசனம். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பக்தி இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு பக்தி இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு பயப்படுகிற பக்தி என்பது வேறு, தேவனுக்கு பயப்படுகிற பக்தி என்பது வேறு. பக்தியில் பல விஷயங்கள் நாம் சொல்லலாம். அதுவும் சில ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா, எப்படா அந்த சாயங்கால நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த டைமிங் ஆனால் ட்ரிங்க்ஸ் அடிக்க போயிடுவாங்க. அது ஒரு பக்தி. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் அந்த டீ குடிக்கிறவங்க இருக்காங்க பாருங்கள், டெய்லியும் காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு போதை மாதிரி காலையிலே ஒரு டீ குடித்தா தான் ஒரு நல்லாயிருக்கும். அது ஒரு பக்தி இருக்க தான் செய்யுது. எங்கே இல்லை? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியு என்ற ஒரு தேவ மனுஷன், தேவனுக்கு பயப்படுகிறவர், தேவ பக்தி உள்ளவர், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்தவர், எப்போதும் தேவ நோக்கி ஜெபம் பண்ணுகிறவர். இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் கைவிட மாட்டார். யாரை கொண்டாவது அவருடைய தாசர்களை கொண்டு பேசி ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கக்கூடியவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்படி பக்தியை பலவிதமான விஷயங்களில் கொண்டாடுகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உலகத்தில் கூட எத்தனையோ ஜனங்கள் மிகுந்த பக்தியாக இருக்கிறாங்க. கோயிலுக்கு குளத்துக்கெல்லாம் நடந்து போகிறவங்க இருக்கிறாங்க. அவ்வளோ வெயில்லையும் செருப்பில்லாமல் நடக்கிறவங்க இருக்கிறாங்க. அதுவும் திருவண்ணாமலையில் சுற்றி போகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினாலு கிலோமீட்ரு அப்படி பயந்து நடக்கக்கூடிய சில நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பக்தி ஆண்டுடைய சமூகத்தில் வருகிறவர்களுக்கு உண்டான ஒரு சில பக்தியை கொடுத்து பார்க்கிறோம். ஊழியக்காரை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக டிவி ஆஃப் பண்ணி மொபைலை ஓரம் வச்சு இப்படியாப்பட்ட சூப்பரான பக்தி உள்ளவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. தேவனுக்கு முன்பதாக பயப்படுகிற பக்தி என்பது வேறு, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களுக்காக நடிக்கிற பக்தி என்பது வேறு. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக நடிக்கிறீங்களா? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஆசுதமாக இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை உங்களுக்கு நிச்சயமாக சில காயங்களை ஏற்படுத்தக்கூடும், சில விஷயங்களை மனசுல வேதனை ஏற்படுத்தக்கூடும். ஆம், ஒரு ஓனர் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அதில் வேலை செய்கிறவங்க அந்த ஓனருக்கு பயந்து கரெக்டாக உண்மையாக உத்தமமாக செய்யணும் பாருங்க. அதை தான் பக்தியாக கர்த்தர் பார்க்கிறார்.
ஆனால் இன்னைக்கு ஓனர் இருந்தால் ஒழுங்காக செய்வாங்க, ஓனர் இல்லைன்னா ஆட்டம் போடுவாங்க. இந்த பக்தி இருக்குது பாருங்க, இது மாய்மாலமான ஒரு பக்தி. கர்த்தருடைய பிள்ளைகள் கூட நிறைய விஷயங்கள் இப்படிதான். ஊழியக்கார் இருந்துட்டா நேர் முழங்கால் போடுறது என்ன, ஸ்தோத்திரம் பண்ணுறது என்ன, அந்நிய பாஷை பேசுறது என்ன, யார் பாடினாலும் பாடுறது என்ன. சபைகளில் கூட அப்படிதான். ஆண்டுடைய ஊழியர்காரர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே எல்லாரும் கை தட்டுறது என்ன, பாட்டு பாடுறது என்ன, ஆராதனை செய்யறது என்ன, அப்படியே இருக்கும். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற அந்த ஊழியக்காரர் இல்லை அப்படின்னு சொன்னால் இவன் என்ன பாடுறது, நம்ம என்ன பேசுறது, நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி ஏனோ தானோ என்று மொபைலை பார்த்துக்கிட்டு, மொபைலை சாட்டிங் பண்ணிக்கிட்டு, இஷ்டம் போல் யாரையாவது குழந்தைங்களை நக்கல் அடித்து சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு உக்காந்துருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இது பக்தி கிடையாது. வேதம் சொல்லுகிற பக்தி என்பது வேறு, வேடிக்கையாய் பக்தியாய் வாழ்கிற என்பது வேறு. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் பக்தியுள்ளவனை தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அதனால் தேவனுக்குரிய பக்தி என்பது தேவன் விரும்புகிற பாத்திரமாக இருக்க வேண்டும். நான் கர்த்தருக்குள்ள பக்தியாக இருந்தால், அவருக்குரிய பயபக்தி எனக்குள்ளே இருந்துச்சுன்னா, நான் எங்கே போனாலும் வந்தாலும் எனக்குள்ள ஒரு தயவு கிடைக்கும், எனக்கு ஒரு இரக்கம் கிடைக்கும், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், எனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருங்க. தேவன் உங்களை விசேஷமாக ஆசீர்வதிப்பார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பு கை ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும் ஆசீர்வதியும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.